ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. கிரந்தாலயா எனும் பிரதிரூப மந்த்ராலயத்தில் பஞ்சமகோஸ்தவம் காண வாருங்கள். கிரந்தாலயா எனும் பிரதிரூப மந்த்ராலயத்தில், கிரந்தாலயா எனும் பிரதிரூப மந்த்ராலயத்தில் பஞ்சமகோத்சவம் காண வாருங்கள். பஞ்சமகோத்சவம் காண வாருங்கள். கிரந்தாலயா எனும் பிரதிரூப மந்த்ராலயத்தில் பஞ்சமகோத்சவம் காண வாருங்கள். குருராயரின் அருளை பெற வாருங்கள். நிஜ ரூப ராகவேந்திரரை பாருங்கள். குருராயரின் அருளை பெற வாருங்கள். நிஜ ரூப ராகவேந்திரரை பாருங்கள். ஸ்ரீவராக சுவாமி ஸ்ரீஹயக்ரீவர், ஸ்ரீவராக சுவாமி ஸ்ரீஹயக்ரீவர், ஸ்ரீ பாண்டுரங்கர் பாகலீகராஜர் ஸ்ரீமத் அப்பண்ணாச்சாரியர். ஸ்ரீவராக சுவாமி ஸ்ரீஹயக்ரீவர் ஸ்ரீ பாண்டுரங்கர் பாகலீகராஜர் ஸ்ரீமத் அப்பண்ணாச்சாரியார் தெய்வீக பஞ்ச மகோத்சவம் காண வாருங்கள். பஞ்ச மகோத்சவம் காண வாருங்கள். குருராயரின் அருள் பெற வாருங்கள். நிஜ ரூப ராகவேந்திரரை பாருங்கள். ஸ்ரீ வியாசராஜ தீர்த்த மிருத்திகா பிருந்தாவன ஸ்ரீ வியாசராஜ தீர்த்த மிருத்திகா பிருந்தாவன பிரதிஷ்டாபனம் காண வாருங்கள். ஸ்ரீ வியாசராஜ தீர்த்த மிருத்திகா பிருந்தாவன பிரதிஷ்டாபனம் காண வாருங்கள். கிரந்தாலயம் வாருங்கள். நிஜ ரூப ராகவேந்திரரை பாருங்கள். கிரந்தாலயம் வாருங்கள். நிஜ ரூப ராகவேந்திரரை பாருங்கள். கிரந்தாலயா எனும் பிரதிரூப மந்த்ராலயத்தில் பஞ்ச மகோத்சவம் காண வாருங்கள். பஞ்ச மகோத்சவம் காண வாருங்கள். ஸ்ரீ கிரந்தாலயா குரு ஸ்தோத்திரம் ஸ்ரீ கிரந்தாலயா குரு ஸ்தோத்திரம் நூல் வெளியீடு வைபவம் வாருங்கள். ஸ்ரீ கிரந்தாலயா குரு ஸ்தோத்திரம் நூல் வெளியீடு வைபவம் வாருங்கள். நூல் வெளியீடு வைபவம் வாருங்கள். கிரந்தாலயா வாருங்கள். நிஜரூப ராகவேந்திரர் அருள் பாருங்கள். கிரந்தாலயா வாருங்கள். நிஜரூப ராகவேந்திரரை பாருங்கள். நிஜரூப ராகவேந்திரரை பாருங்கள். கிரந்தாலயா எனும் பிரதிரூப மந்த்ராலயத்தில் பஞ்சமகோத்சவம் காண வாருங்கள். பஞ்சமகோத்சவம் காண வாருங்கள். எட்டாம் ஆண்டில் பிராதுர்பவ உற்சவம். எட்டாம் ஆண்டில் பிராதுர்பவ உற்சவம், மூன்றாம் கட்ட பணி நிறைவு வைபவம். எட்டாம் ஆண்டில் பிராதுர்பவ உற்சவம், மூன்றாம் கட்ட பணி நிறைவு வைபவம். எட்டாம் ஆண்டில் பிராதுர்பவ உற்சவம், மூன்றாம் கட்ட பணி நிறைவு வைபவம். அருளாக நடைபெற, அருளாக நடைபெற அம்மன் சத்யநாதனுக்கு அருள்வாரி வழங்கிய நிஜரூப ராகவேந்திரருக்கு கோடி நமஸ்காரம், கோடி நமஸ்காரம், கோடி நமஸ்காரம், கோடி நமஸ்காரம். எட்டாம் ஆண்டில் பிராதுர்பவ உற்சவம், மூன்றாம் கட்ட பணி நிறைவு வைபவம். அருளாக நடைபெற அம்மன் சத்யநாதனுக்கு, அருளாக நடைபெற அம்மன் சத்யநாதனுக்கு அருள்வாரி வழங்கிய நிஜரூபராயருக்கு நமஸ்காரம், கோடி நமஸ்காரம், நமஸ்காரம், கோடி நமஸ்காரம். பேராதரவு தந்த, பேராதரவு தந்த பக்த கோடி மக்களுக்கு நமஸ்காரம். பேராதரவு தந்த பக்த கோடி மக்களுக்கு நமஸ்காரம், கோடி நமஸ்காரம், கோடி நமஸ்காரம். கிரந்தாலயா எனும் பிரதிரூப மந்த்ராலயத்தில் பஞ்ச மகோத்சவம் காண வாருங்கள். கிரந்தாலயா எனும் பிரதிரூப மந்த்ராலயத்தில் பஞ்ச மகோத்சவம் காண வாருங்கள். பஞ்ச காண வாருங்கள். குருராயரின் அருளை பெற வாருங்கள். குருராயரின் அருளை பெற வாருங்கள். நிஜ ரூப ராகவேந்திரரை பாருங்கள். நிஜ ரூப ராகவேந்திரரை பாருங்கள். கிரந்தாலயம் வாருங்கள். கிரந்தாலயம் வாருங்கள். கிரந்தாலயம் வாருங்கள்.